மறைந்த மாண்புமிகு அம்மாவும் கழகமுமே உலகம் என கருதி வாழ்வை அர்ப்பணித்தவர் சின்னம்மா என சட்டப்பேரவையில் கழக உறுப்பினர் திரு. செந்தில் பாலாஜி புகழாரம் சூட்டினார். பேரவையில் இன்று நடைபெற்ற மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பங்கேற்று பேசிய கழக உறுப்பினர் திரு. செந்தில் பாலாஜி, மறைந்த மாண்புமிகு அம்மாவிற்காகவும் கழகத்திற்காகவும் தனது முப்பத்து மூன்று ஆண்டுகால வாழ்வை ஒப்படைத்தவர் சின்னம்மா என புகழாரம் சூட்டினார்.
அம்மாவும் கழகமுமே உலகமென தம் ஆயுளையே கரைத்தவர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி ஒன்றிற்காக அன்றாடம் உழைத்தவர். கழகத்தின் வேட்பாளர் பட்டியல் யாவும் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் பட்டியலாக மாற வேண்டும் என்பதற்காக ஆலயங்கள் தோறும் வழிபாடுகள் நடத்தி ஆராதனை செய்தவர். ஜே ஜெயலலிதா என்னும் நான் என்ற அம்மாவின் ஒற்றைபரி முழக்கத்திற்காக தம் வாழ்வில் முப்பத்தி மூன்று வருடங்களை ஒப்படைத்து கலைத்தவர். இன்பமோ துன்பமோ எது வந்த போதும் விழி விட்டு அகலா இமையாக, தமிழ் மொழி விட்டு விலகா சுவையாக, வேதா இல்லத்திலேயே விரத வாழ்வு கொண்டவர். எனக்கு பின்னாலும் நூறாண்டுகள் ஆனாலும் கழகம்தான் ஆளும் என்ற அம்மாவின் லட்சிய தீபத்தை அணையாது காப்பதற்கு எங்கள் தாய் தந்த தாயாம் தியாகமங்கை சின்னம்மா அவர்களுக்கு என் நன்றியை காணிக்கையை செலுத்துகின்றேன்.
கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் இயக்கத்தை கட்டிக்காக்க வந்தவர் என்றும் திரு. செந்தில் பாலாஜி பெருமையுடன் குறிப்பிட்டார்.
திராவிடத்து அரசியலுக்கு புதுப்பாதை வகுத்திட்ட தேன் தமிழ் பூமி அடையாளம் காட்டியிருக்கும் கழக துணை பொதுச்செயலாளர் அன்புமிகு அண்ணன் திரு டி டி வி தினகரன் அவர்களை வணங்குகிறேன்.